பஞ்சாப் மாநிலத்தில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளை வரும் ஒன்பதாம் தேதி பிரதமர் மோடி பார்வையிட உள்ளதாக தகவல். அமெரிக்க பருத்திக்கு இறக்குமதி வரியை நடுவண் அரசு ரத்து செய்ததால் இந்திய விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கெஜ்ரிவால் புகார். ஐந்தாம் கட்ட சுற்றுப்பயணத்தை தருமபுரியில் இருந்து வரும் பதினேழாம் தேதி எடப்பாடி பழனிசாமி தொடங்க உள்ளதாக அதிமுக அறிவிப்பு. அதிமுகவை உடைப்பதில் பாஜக பின்புலத்தில் இருந்து செயல்படுவதாக மார்க்சிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சண்முகம் குற்றச்சாட்டு. திருவில்லிபுத்தூரில் முன்பகையால் கொலை செய்யப்பட்ட செந்தில் என்ற தானி ஓட்டுநரின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டம். உலக இயன்முறை மருத்துவ நாளையொட்டி வேலூரில் திரள் ஓட்ட போட்டி. அன்புச்செழியன் என்பவர் முதலிடம், கேரள இளைஞருக்கு இரண்டாம் பரிசு. இன்று இரவு நிகழும் சந்திர கிரகணத்தை பார்ப்பதற்கு சென்னை பிர்லா கோளரங்கம், கொடைக்கானல் வானியல் ஆய்வகத்தில் சிறப்பு ஏற்பாடு. தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதல் தொடர்ந்தால் இலங்கையில் இருந்து பட்டை லவங்கம் வாங்க மாட்டோம், சேலம் வணிகர்கள் அறிவிப்பு. புதுச்சேரி தவளக்குப்பம் பகுதியில் தானியில் சென்ற பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பாலமுரளி என்ற ஓட்டுநர் கைது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தலைக்கு பத்து லட்சம் ரூபாய் விலை வைக்கப்பட்ட அமித் ஹன்சா என்ற மாவோயிஸ்ட் சுட்டுக் கொலை.